Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe Vinayagar Chaturthi special sweet pidi kozhukattai சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வீட்டில் இருக்க ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிடத்தில் பூ மாதிரி சாஃப்டாக செஞ்சு முடிச்சிடலாம் அந்த கொழுக்கட்டை. நீங்கள் புதுசாக சமைக்க பழகிறவங்களா இருந்தால் கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. இந்த பிடி கொழுக்கட்டை வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு கனமான கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்திக்கலாம். வீட்டில் அரைச்ச மாவு இல்லை கடை பாக்கெட் மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எதில் வேணாலும் இந்த கொழுக்கட்டை செய்யலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவை பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் போல் கைவிடாமல் நல்லா வறுத்து கொடுங்க. கலர் மாறக்கூடாது, கொஞ்சம் நொர நொரப்பு தன்மை வந்தால் போதுங்க. மாவில் நம்ம ஃபஸ்ட்டு மாவு சேர்க்கும் போது ஷைனிங்காக இருக்கும், வறுபட வறுபட கொஞ்சம் நொர நொரன்னு ஆகிடுங்க மாவு. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் வறுபட்டதுக்கு அப்புறம் இது போல் ஒரு கோடு மாதிரி இழுக்கிறோம் பாருங்கள், அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்துச்சுன்னா மாவு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி மாவை ஆற வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு கப் மாவு எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு கப் மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கரெக்டான அளவில் இருக்குங்க. இப்போ 3/4 கப் வெல்லம் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் பச்சரிசி மாவுனா 3/4 கப் வெல்லம், ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். வெல்லத்தை நம்ம கரைச்சி கொடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நமக்கு பாகு பதெல்லாம் வரணும் அவசியம் கிடையாதுங்க. வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் போதுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சதும் அதில் கல் மண் தூசிலாம் இருக்குங்க. அதனால் வெள்ளை கரைசலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் கரைஞ்சிருச்சு. ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க வச்சேன், வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த கடாயில் தான் நான் சேர்த்துருக்கேன். கடாயை வந்து சுத்தப்படுத்திட்டு ஸ்டவ் மேலே சேர்த்துருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து கொழுக்கட்டை செய்யும் போது ரொம்ப நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை கொஞ்சம் வறண்ட மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி இருக்காது. கொழுக்கட்டை நல்லா ஷைனிங்காக சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும் நெய் சேர்த்து செய்யும்போது. இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் 2 டீஸ்பூன் போல் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு சேர்க்கும் போது எள்ளில் இருக்க கல் மண் தூசியெல்லாம் சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்குங்க.
இப்போ எள்ளை பார்த்தீங்கன்னா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்துருக்கேன். எள்ளு பொரிய ஆரம்பிக்கும், அந்த டைமில் தேங்காவை சேர்த்துக்குங்க. இப்போ மாவு எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவிட்டு சேர்த்துருக்கேன். தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாப்பிடும்போது நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் தேங்காய் துருவல் ஜாஸ்தி சேர்க்கும்போது. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் தேங்காய் துருவலை வறுத்துக்கலாங்க. தேங்காய் துருவல் வறுத்துட்டு செய்யும்போது கொழுக்கட்டை 2 நாள் கூட வச்சுக்கலாம், சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. அதுக்காக தான் தேங்காய் துருவலை வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் வறுப்பட்டது நம்ம வெள்ளை கரைசல் கரைச்சி வச்சு பார்த்தீங்களா, அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன் வெள்ளை கரைசலை. வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் 2 ஏலக்காவும் வாசனைக்கு தட்டி சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சம் இந்த மாதிரி ஜாஸ்தியாக சேர்க்கும் போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். கட்டாயம் 4 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி நல்லா வெள்ளை கரைசல் கொதிக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து வச்சு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கட்டிக்கெல்லாம் நல்லா உடஞ்சி ஷைனிங்காக ஆகிடுங்க மாவு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தாங்க மிக்ஸ் பண்ணுறேன். அடுப்பு ஆன்லேயே வச்சுருக்கேன். இப்போ நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு ஷைனிங்காக ஆகிடுச்சு பாருங்கள் மாவு. நம்ம நெய் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால தாங்க இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்குது. இப்போ கடாயில் மாவு ஒட்டாமல் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே கடாயில் அப்படியே ஆற விட்டிங்கன்னா மாவு வந்து வறண்ட மாதிரி ஆகிடும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ உங்களுக்கு பிடி கொழுக்கட்டை எந்த சைஸில் வேணுமோ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் பிடி கொழுக்கட்டை எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்திருக்கேன். உருண்டைகளாகவும் பிடிச்சி எடுத்திருக்கேன். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இது வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையில் கால் பாகம் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் அதுக்கப்புறம் கொழுக்கட்டையை வேக வைங்க. தண்ணி நல்லா சலசலான்னு கொதிக்கும் போது இட்லி பிளேட்டு வச்சுருக்கேன். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை பற்று மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. கொழுக்கட்டையை சேர்த்து மேலே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் போல் வேக வச்சா போதுங்க. நம்ம ஆல்ரெடி மாவை நல்லா வறுத்துட்டு வதக்கி எடுத்துருக்கோம். 10 நிமிஷம் வேக வச்சாலே கொழுக்கட்டை நல்லா வெந்துருங்க. இப்போ 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டு மூடியை ஓப்பன் பண்ணுறேன். கைகளில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு கொழுக்கட்டையை தொட்டு பாருங்கள். மாவு மாதிரி ஒட்டுதுன்னா வேகலைன்னு அர்த்தம். நான் கைகளில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டலைங்க தண்ணி தொட்டு எடுக்கும்போது.
இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். பார்க்கும்போது எப்படி ஷைனிங்காக சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. நான் செய்த அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ருசியான சாஃப்டான பூ மாதிரி இந்த ஸ்வீட் பிடி கொழுக்கட்டை உங்களுக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக இந்த பிடி கொழுக்கட்டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிடி கொழுக்கட்டையை நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கையில் பிக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த கொழுக்கட்டை 2 நாள் கெட்டு போகாமல் இருந்துச்சுங்க. ரொம்ப ருசியாக இருந்தது. இதே முறையில் இதே அளவுகளோட இந்த ஸ்வீட் பிடி கொழுக்கட்டை ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.